சத்தி நாயனார் குருபூஜை, ஐப்பசி பூச நட்சத்திரம். சிவாய நம. சுந்தரமூர்த்தி சாமிகள் திருத்தொண்டர் தொகையிலே கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று குறித்திருக்கிறார், போற்றியிருக்கிறார். கழற்சத்தினா ஒழிக்கக்கூடிய கழல் அணிந்த சக்தி உடைய சக்தி என்ற பெயர் பெற்ற வரிஞ்சையூர் என்ற அந்த ஊரிலே தலைவனாக இருந்த அந்த வீர ஆண்மை திருப்பணி செய்த அந்த அடியாருக்கும் நான் அடியேன் என்று சொல்லி அப்படி போட்டிருக்கிறாரு. அதே போல் அதே வந்து வகைப்படுத்தி திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் கிரிவில்லவர் அடியாரை தன் முன்பு கீழ்மை சொன்ன திரு இல்லவரை அண்ணா அறிவோன் என்று சொல்லி இவருடைய வீரத்தை வெளிப்பட்டிருக்கிறார். மேருமலையை வந்து வில்லாக கொண்ட பெருமானுடைய அடியாரை யார் வந்து இகழ்ந்து பேசுகிறார்களோ, ஒரு அடியாரை இகழ்ந்து பேசினாலே உடனே வெகுண்டு எழுந்து அவர்களுடைய நாவையே அறிந்து அப்படிப்பட்ட ஆண்மை திருப்பணி செய்தவர் என்று. அதுபோல் வந்து வேளாண் குலத்தில் உதித்தவர். வரிஞ்சியூர் என்பது நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்குது. அத்தராகிய அங்கணர் அன்பன அன்பரை இது வந்து சேக்கிழார் பெருமான் விரித்துரைக்கிறார். இத்தலத்தில் இகழ்ந்து இயம்பும் உரை வைத்த நாவை வலித்து நாக்க பிடிச்சி இழுத்து அரி சத்தியால் சத்தியார் எனும் நாமமும் தாங்கினார்னு. அவருக்கு சத்தி நாயனார்னு ஏன் பேர் வந்ததுன்னா கூட என்ன என்பதற்கு இதுதான் காரணம் என்று சொல்லி ஒரு காரண பெயராக சேக்கிழார் சொல்கிறாரு. அடுத்து நாலாவது பாட்டில் தீங்கு சொற்ற திருவிழர், அதாவது யாராவது ஒரு அடியாரை வந்து எழுந்து பேசினாலே அவங்களுக்கு ஏதாவது தீ ஏதாவது அது திரு இல்லாதவர்கள் என்று நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களை விட்டு விலகணும். என்னிடமே வந்து பலரை வந்து குறை சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவரை வந்து விட்டு விலகிங்க. அவரே வந்து இறைவன் அப்படி வந்து ஆட்படுத்துகிறாரு, அதுக்காக வேணால் வருத்தப்படுங்க. இழுத்தும் பிழித்தும் ஒருவரை என்கிட்ட வந்து பேசாதீங்க. அவங்க எந்த கோட்பாடாகலே போட்டோம், அவரவர்களை எப்படி வந்து இறைவன் வந்து ஆட்கொள்கிறாரோ அந்த அதில் தான் போக முடியும். அதனால் நமக்கு உடன்பாடு இல்லைங்கிறதாலே அவங்க, ஆனால் அவர் வந்து சிவபெருமானை தான் தலைவராக நிர்ணய நினைத்திருக்கிறாரு. அதனால் அவருக்கு நம்ம அடிமை. அதனால் அவங்கள பிடிக்கலைன்னா விலகிங்க, ஆனால் இழுத்து பேசாதீர்கள் என்று சொல்லுவேன். அதே போல் அந்த யார் வந்து ஒரு தண்டாயத்தினால வந்து இழுத்து அறிஞ்சிடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு ஆண்மை திருப்பணின்னு இதை வந்து சேக்கிழார் போட்டிருக்கிறாரு. அதோடு இல்லாமல் இந்த அரிய திருப்பணின்னு சொல்லியிருக்காரு. மெய்யினால் செய்த வீர திருத்தொண்டர் என்று இந்த சத்தி நாயனார் போற்றப்பட்டிருக்கிறார். நம்ம வந்து நம்மக்கிட்ட இந்த மாற்றம் வந்து வரணும். ஏன்னா இறைவனை இழுத்தி பேசுகிறவன், நீ வாழுற முறையை வந்து உன்னுடைய திருமணத்தை இழுத்தி பேசுகிறவன், அவர்களெல்லாம் நட்பை கொண்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? இதெல்லாம் பாருங்கள். நம்ம அடியாரை இழுத்து பேசுகிறதோ நம்மளுடைய தர்மத்தையோ நம்ம வாழ்வியல் முறையோ இழுத்து பேசுகிறோம்னா எதிரி என்று உனக்கு அறிவு வராத வரையில் இறைவனுடைய திருவருள் கொஞ்சம் கூட கிடைக்காது. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.